மகாராஜ் கி ஓம்.
ஜெய்.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, Kanimadam Yogi Ramsuratkumar மந்திராலயத்திலிருந்து இப்போ சுவாமி வந்து மதுரையம்பதியில் வந்து விஜயம் பண்ணியிருக்காங்க. இன்னும் இப்போ வந்து ரெண்டு குழந்தைங்க Kanimadam Yogi Ramsuratkumar Manthralayam சார்பாக நாமரிசி தவசி பொன்காமராஜ் சுவாமிஜி மகராஜ் யோகியுடைய திருவடியில் பழத்தை வச்சு பிரசாதமாக கொடுத்த அந்த பிரசாதம் தான் இப்போ கையில் தவழ்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அது சம்பந்தமான செய்தியை வந்து இப்போ பழனிவேல் ஐயா வந்து நம்மகிட்ட பகிர இருக்காங்க.
சாமிஜி வந்து நான் 25 வருஷமாக இவன் என் தம்பி 25 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தான். வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கடா சாமிஜி வர்றாங்கன்னு சொல்லியிருந்தேன். வந்தாங்க. சாமி வந்து பழம் வாங்கிட்டு வர சொல்லி அதை ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாங்க. வருஷம் திரும்ப முன்னே குழந்தை இருக்கும்னாங்க. சொன்ன மாதிரியே இந்த ரெண்டு குழந்தைகள் தான், ஒரு ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று. அமிழ்தினி அமிலன், அமிழ்தினி அமிலன், ரெண்டு குழந்தைகளும் இந்த இருக்குது. இறைவன்கிட்ட வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்ட்டு இப்போ சாமி வந்ததுமே நான் கூப்பிட்டு விட்டுருந்தேன். உடனே வந்துட்டாங்க. காணிமடத்துக்கு போகிறதா இருந்தாங்க. இங்கே சாமி வந்ததும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்ட்டு வந்து ஆசீர்வாதம். சாமி ஆசீர்வாதத்தில் நீ இது மாதிரி நிறையா நடக்கும், இதுதான் உண்மை. அதெல்லாம் எல்லாருக்கும் நான் எடுத்து சொல்லணுன்றதுக்கு இந்த இது ஒரு எடுத்துக்காட்டு.
அதே போல் நிறைய அற்புதங்களை வந்து பகவான் வந்து நடத்தி கொண்டிருக்கிறார் குழந்தை பாக்கியத்து மூலமாக. சமீபத்தில் வர கோயம்புத்தூரில் ஒரு நடந்த சம்பவம். அவர் வந்து மிலிட்ரியில் கேப்டனாக இருக்கார். அவங்க ஒய்ஃபு வர சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க 9 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் வந்து அவங்க சந்திக்காத இன்னல்களே கிடையாது. இருந்தாலும் அவங்க வந்து இனி நம்ம இந்த வாழவே கூடாது ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டு இனி நம்ம வந்து மருந்து சாப்பிட்டுட்டு இறந்து போகணுன்ட்டு ஒரு ஸ்டேஜுக்கு வந்து அவங்க மருந்தெல்லாம் வாங்கி வச்சுட்டு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் ஃபேஸ்புக்கில் சுவாதி சுப்பிரமணியன்ட்டு சொல்லி விழுப்புரத்துலேருந்து அவங்க அக்காளுக்கு நடந்த சம்பவம், அதாவது காணிமடத்தில் வந்து அவங்க குழந்தை பாக்கியம் பெற்றதை வந்து அந்த பதிவில் எழுதியிருந்தாங்க. அந்த மெசேஜை அவங்க பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு மனசு வந்து மாறுது. நம்ம எத்தனையோ டாக்டர்கிட்ட நம்ம செக் பண்ணியும் குழந்தை இல்லை, நிறைய வைத்தியங்களையும் பார்த்துட்டோம், நம்ம இறந்து போகணுங்கக்கூடிய ஒரு தருவாயில் வந்து இந்த மெசேஜை வந்து கடவுள் கண்ணில் காட்டியிருக்காரு. அதனால் நம்ம இந்த கோயிலுக்கும் ஒரு முறை நம்ம போயிட்டு வந்துடுவோன்னுட்டு சொல்லி அவங்க ஒரு முடிவை எடுத்து நேரே கோயம்புத்தூர்லேருந்து கன்னியாகுமரியை நோக்கி பயணிக்காங்க. அப்போ அந்த சுவாதி சுப்பிரமணியம் அவங்க வந்து அந்த பதிவில் எழுதியிருந்தது, Kanimadam மந்திராலயத்துக்கு குழந்தை பாக்கியத்துக்கு போனால் மாம்பழம் வாங்கிட்டு போனோம், அல்ல 5 பழம், அல்லைனா 7 பழம், அல்லைனா 9, அல்லைனா 11, அந்த மாதிரி நீங்கள் பழம் வந்து வாங்கிட்டு போங்கன்னுட்டு சொல்லி அவங்க வந்து அந்த பதிவில் பதிவிட்டிருக்காங்க.
கொத்தப்படியாக இருக்குன்னு.
அப்போ அதை இவங்க படித்து பார்த்துட்டு மாம்பழம் வந்து கோயம்புத்தூரில் இருந்து கன்னியாகுமரி வாரை வரையும் ஒவ்வொரு ஒரு கடையாக தேடுறாங்க. ஒரு கடையிலையும் பழம் கிடைக்கல. அப்போ சீசனும் இல்லை. அப்போ நேரே அவங்க வந்து எல்லா கடையிலையும் தேடிக்கிட்டு காணிமடத்துக்கு கோயில் உள்ளே வர்றாங்க. வரும்போது கரெக்டாக மணி வந்து 7:30 மணி சுவாமிக்கு வந்து அலங்கார பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. உள்ளே வராங்க. உள்ளே வந்ததும் சுவாமி சொல்கிறாங்க,
சாமி
சுவாமியை போய் ஒரு 7 முறை நீங்கள் பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்கன்னுட்டு சொல்கிறாங்க.
இங்கே பாடுறேன்.
உடனே அவங்களும் 7 முறை வந்து சுவாமியை சுற்றி பிரதட்சணம் பண்ணிட்டு வந்து சுவாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்க வராங்க. ஆசீர்வாதம் வாங்க வரும்போது சுவாமி வந்து அவங்க முகத்தை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அந்த அம்மாட்ட கேட்குறாங்க, என்னம்மா கவலையோடு இருக்கிறீங்கன்ன உடனே அவங்க 2 பேரும் கதறி அழுது சொல்கிறாங்க, 9 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை சுவாமி, நாங்கள் இறந்து போனோன்னு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இந்த மெசேஜை பார்த்து காணிமடத்துக்கு வந்தோடனே அவங்க பார்த்தது எல்லாமே அந்த சுவாமிகிட்ட சொல்கிறாங்க. உடனே சுவாமி வந்து அந்த கோயில் உள்ள வந்து நேரே பகவானை நோக்கி தான் இருப்பார், உட்கார்ந்துருப்பார்.
சாமி
அப்போ உடனே பகவானை பார்த்துக்கிட்டே பேசுகிறாரு, நீங்கள் இந்த பக்கத்தில் இருக்க பஜார் 5 கிராமத்தில் போய் மாம்பழம் வாங்கிட்டு வாங்கன்னுட்டு சொல்கிறாரு. உடனே அவங்க 2 பேரும் கண்ணீர் மல்க அழுறாங்க. கோயம்புத்தூரில் அப்போ
சீசன் இல்லை, சீசன்
யாருமே சீசன்
சீசனும் இல்லை, கோயம்புத்தூர்லேருந்து இந்த கன்னியாகுமரி 5 கிராமம் வாரது வரையும் நம்ம எத்தனையோ பழக்கடையில் தேடிட்டோம், ஒரு பழமும் கிடைக்கல. என்ன உங்கள் சாமி வந்து பழம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்களேன்னுட்டு சொல்லி ரொம்ப மனவேதனையோடி அவர் வந்து நான் பக்கத்தில் நிற்கிறேன் என்கிட்ட சொல்கிறாரு. உடனே நான் சொன்னேன், ஐயா சுவாமி வந்து சொல்கிறாருன்னா சுவாமியை பகவானை பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு, பகவான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் அதனால அவர் சொல்கிறாருன்னுட்டு நினைக்காங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பழம் கிடைக்கும், நீங்கள் போயிட்டு வாங்க, உங்கள் காரை உள்ளே விடுங்க, இந்த பைக்கு சாவியை தர நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு வாங்கன்னுட்டு சொல்லி அனுப்பி வச்சேன். அவர் எந்த கடையில் போய் பழமெல்லாம் கேட்டு இல்லைன்னு வந்தாரோ அதே கடைக்கு திரும்பவும் போகிறாரு. போகும்போது ஒரு பெரியவர் ஒரு 7 பழத்தை ஒரு கோணி பையில போட்டு நடக்க முடியாமல் கம்பு ஊனிட்டு அவர் வந்து அந்த பழக்கடையில் விற்கிறதுக்காக கொண்டு வர்றார். அப்போ சீசன் கிடையாது, பழம் கிடையாத சமயத்தில் பகவான் வந்து கரெக்ட், பகவான் வந்து அந்த பெரியவர் ரூபத்தில் அந்த கடையில் போய் கொடுக்க போறார்.
பகவானே வந்து கொடுத்துருக்காரு. பகவானே நேரடியாக வந்து அவருக்கு பழம் கொடுத்துருக்கார்.
உடனே இவர் அந்த பழம் வாங்க போனவர் கண்ணீர் மல்க அந்த பழத்தை வாங்கிட்டு திரும்பி பார்க்குறாரு, அந்த பெரியவரை காணும்.
வேற பகவான் தான், வேற யாரும் கிடையாது அவரை. இது மாதிரி
அதான் குருவுடைய கிரேஸ், அதாவது குருவுடைய அனுக்கிரகம் எப்போ கிடைக்கும், எந்த நேரம் கிடைக்கும், அது வந்து பகவான் வந்து தீர்மானம் பண்ணாதான் கிடைக்கும். இந்த பழனிவேல் ஐயா வீட்டில் வந்து இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி பகவான் வந்து சங்கல்பம் பண்ணியிருக்காரு.
அந்த 25 வருஷம் இல்லாமல் அன்னைக்கு வந்து ஆமாம் ஆசீர்வாதம் பண்ணுறார் அவர்.
இவங்க ரூபத்தில் இவங்க தான் அந்த பாருங்க பூவே விழுது, இப்போ பூவே விழுது. அப்போ ஆமாம் ஆசீர்வாதம் பண்றாரு.
இன்னி
அப்போ சுவாமி வந்து எவ்வளவு நிறைஞ்சிருக்காருங்க நான் சொல்லுவார். அப்போ உடனே காணிமடத்துக்கு வந்து அந்த அவர் அந்த பழத்தை வாங்கிட்டு நேரே காணிமடத்துக்கு ஓடி வராரு. இதே போல் தாம்பழத்தில் வச்சு யோகியுடைய திருவடியில் வச்சு சுவாமி வந்து Yogi Ramsuratkumar நாமத்து மூலமாட்டு குழந்தைய கொடுன்னிட்டு சொல்லி ஒரு பாடலை பாடி அவங்களுக்கு 3 பழத்தை செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ 3 பழத்தையும் சாப்பிட்டுட்டு அந்த விதையை வந்து மண் தொட்டியில் போட்டு இதை முளைக்க வைங்க, அது தழுத்து வரக்கூடிய நேரத்தில் வந்து சுவாமியே உங்களுக்கு வந்து குழந்தை வடிவத்தில் வந்துருவாருன்னு சொல்லி அவங்க வந்து ப்ரேயர் பண்ணி கொடுத்தாச்சு.
குழந்தை
அவங்களுக்கு வந்து அதை சாப்பிட்டு யோகிராம் சிவகுமார் நாமும் டெய்லி சொல்கிறாங்க. டெய்லி நீ எழுதக்கூடாது, சுவாமியுடைய கட்டளை தான், எழுதக்கூடாது. நீ வந்து நாமத்தை சொல்லி ஸ்பீடாக சொல்லணும், மெதுவாக சொல்லக்கூடாது. மெதுவாக சொன்னாக்கி உனக்கு சிந்தனை வந்து வெளியே போயிடும். அப்படி சொல்லி அவங்களுக்கு ப்ரேயரை பண்ணி அனுப்பி வச்சாங்க. நாட்கள் தள்ளி போகுது. அந்த 60 நாள் ஆகும்போது உடனே அவங்க வந்து பரிசோதனை பண்ணைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. எந்த ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு வந்து பரிசோதனையில் வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னாங்களோ அதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறாங்க. அங்கே போன உடனே அவங்க வந்து அந்த பரிசோதனை பண்ணும்போது அவங்க வந்து கன்சீவாக இருக்காங்கன்னுட்டு சொல்லி டாக்டரே சொல்கிறாரு. டாக்டர் வந்து அதுக்கு முன்ன என்ன சொன்னார்னாக்கி, உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடையாது, அந்த கர்ப்பப்பை வந்து தாங்கக்கூடிய சக்தி இல்லைன்னுட்டு சொன்ன அந்த டாக்டரே இது எப்படி நடந்து என்ன மிராக்கிள்னுட்டு சொல்லி அந்த அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க உடனே சொல்கிறாங்க, நான் காணிமடத்துக்கு போனேன், குழந்தை பாக்கியம் பெற்றேன்னுட்டு சொல்லி அந்த டாக்டர்கிட்ட அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க.
ஆஃப் பண்ணுறா டே, சத்தம் கேட்குதுன்னு தாண்டா ஆஃப் பண்ணுறேன்.
உடனே ரெண்டாவது என்னன்னாக்கி, நீங்கள் டாக்டர் வந்து எல்லா மருந்து மாத்திரை அந்த குழந்தைக்கு ஆரோக்கியத்துக்கு என்னென்ன தேவைப்படுமோ அவ்வளவும் கொடுத்து அனுப்புகிறாங்க. இப்படியே நாட்கள் தள்ளி போகுது. சுவாமி அடிக்கடி ப்ரேயர், அடிக்கடி சுவாமி இந்த சைடு வலிக்குது அந்த சைடு வலிக்குதும்பாங்க. உடனே சுவாமி சொல்லுவார், யோகிராம் சுரத்குமார் நாமத்தை சொல்லுமா, யோகியே பிறப்பார்ன்னுட்டு சொல்லி மோட்டிவேஷன் கொடுத்து கொடுத்து ஒரு 7 மாதம் தள்ளி போச்சு. 7 மாதம் போனதும் ஒரு ஸ்கேன் எடுக்க போகிறாங்க. ஸ்கேன் எடுக்க போகும்போது வந்து அந்த ஸ்கேனும் எடுத்தாச்சு. எடுத்த உடனே பார்க்குறாங்க, டாக்டர் சொல்கிறாரு, அம்மா உங்கள் வயிற்றுல வந்து 3 குழந்தைங்க வளருது.
சரி சார்.
எவ்வளோ பெரிய மிராக்கிளை பார்த்துடுங்க.
பகவான்
நமக்கு இங்கே 2 குழந்தைய கொடுத்துருக்காரு, அந்த அம்மாவுக்கு வந்து 3 குழந்தை. நான் அவரே சொன்னார்,
ஒரு குழந்தையே இல்லாமல் இருந்தது பகவான் வந்து எப்படி கொடுத்து.
அவங்க கணவர் சொன்னார், நான் இனி குழந்தையே கேட்கக்கூடாதுன்னு சொல்லி 3 குழந்தைய ஒரே நேரத்தில் பகவான் கொடுத்துட்டாருன்னுட்டு சொன்னாங்க. அதே போல் அந்த அவங்களுக்கு வந்து 7 மாதம் முடிஞ்சு ஒவ்வொரு ஒரு நாளும் சுவாமியுடைய நாமத்தை சொல்லி சொல்லி சுவாமியை தொடர்பு கொண்டு 9 மாதம் முடிஞ்சு 10வது மாதம் 10 நாள் ஆகும்போது அங்கே பிரசவ வலி ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போனதும் அங்கே டாக்டர் சொல்கிறாங்க, உங்களுக்கு சர்ஜரி பண்ணணுமாங்கும்போது உடனே அப்பமும் சுவாமியை வந்து தொடர்பு கொண்டு சுவாமிகிட்ட பேசுகிறாங்க. பேசும்போது உடனே சுவாமி சொல்கிறார், நீங்கள் வந்து யோகிராம் சிவகுமார் நாமத்தை சொல்லுங்கள், யோகியுடைய படத்தை ஒன்று கையில் வச்சுக்கிடுங்க, யோகியே பிறப்பார், யோகியே மருத்துவராக இருந்து உங்கள் பிரசவத்தை பார்ப்பார்மான்ட்டு சொல்லி அனுப்பி வச்சாங்க. ஒரு 3/4 மணி நேரம் கழித்து அடுத்தால போன் வருது. ஃபஸ்ட்டு ஒரு பெண் குழந்தை, அடுத்தால ஒரு ஆண் குழந்தை, அடுத்தால ஒரு பெண் குழந்தை, அப்படி 3 குழந்தைகளை கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த உயரத்தில் வந்து குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்காங்க. ஏன் சொல்கிறோம்னாக்கி, யோகி ராம் சிவகுமார் எந்தெந்த வீட்டுக்கெல்லாம் போகிறாரோ, எந்த இடத்துல போயெல்லாம் சுவாமி நாமம் சொல்கிறாரோ அந்த வீட்டில் வந்து எவ்வளவோ நல்ல காரியங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்கார். இதுதான் உண்மை. நீங்கள் வந்து பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் யாவரும் யோகிராம் சிவகுமார் நாமத்தை சொல்லுங்க. யோகிராம் சிவகுமார் மந்திராலய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து இதே போல் நிறைய அற்புதங்கள் வந்து யோகி நடத்திக்கிட்டு இருக்காரு. யோகியுடைய ஐந்து கால பூஜையும் அந்த சேனலில் வந்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய ப்ரேயர் அந்த சேனலில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி Kanimadam Yogi Ramsuratkumar Manthralayam சார்பாக இந்த பதிவை பதிவிடுகிறேன். ஜெய் யோகி ராம் சுரத்குமார் மகாராஜிக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், வெற்றி.
ஜெய். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.